துணை முதல்வர் வந்து பங்கேற்று தொடங்கி வச்சிருந்திருக்காரு, அதை பத்தி எப்படி?
துணை முதல்வர் வழக்கமாகவே இங்கே வந்து பண்ணுறது தான். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு அவங்க வருவாங்க. ஸோ அது மாதிரி இந்த தடவை வந்து ஆர்வத்தோடு பங்கேற்று போனாங்க.
இல்ல, அவங்களுக்கு முன்வரிசையில இருக்கையில் ஒதுக்கப்படுறதுல வந்து ஏதாவது மாற்றம் ஏதாவது செய்ய வேண்டிய இருந்துச்சா எப்படி மேடம்?
ஒரு ஒரு இதுவும் இல்லைங்க. இது வந்து தவறுதலான ஒரு செய்தி வந்து பரவிட்டு இருக்குது. எந்த இதுவும் இல்லை. நீங்கள் எல்லாருமே இங்கே தான் இருந்தீங்க. எல்லாரும் கண்ணு முன்னாடியே தான் நடந்தது இது. யாரையும் யாரும் இது பண்ணலை. சுமூகமாக நல்லபடியாக நடந்தது.
இல்ல, அவர் வந்து அவரோட பையனை வந்து அவரோட இருக்கையிலே இன்னொருத்தர் ரெண்டு பேரும் ஒரே இருக்கையில உட்கார்ற மாதிரியான திட்டமிட்டு பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் நீங்க எந்திரிச்சு போயிருந்தீங்க. அதுக்கு வேற ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருந்திருக்கலாமா?
இல்லைங்க, நாங்கள் எழுந்தெல்லாம் போகலை. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எழுந்து பேச சொல்லிட்டு இருந்தனால ஒரு அமைச்சர் நிற்கும் போது மாவட்ட ஆட்சித்தலைவர் நிற்கணுன்றனால அந்த புரோட்டோகால் படி தான் நான் நின்னேன். யாரும் என்னை நிற்க சொல்லலை, யாரும் வந்து எழுந்துக்கோங்கன்னு யாருமே சொல்லலை. இங்கே நடந்தது எதுவுமே தெரியாமல் இது கிடைக்கக்கூடிய ப புகைப்படங்களை வச்சு ஆளாளுக்கு ஒரு ஒரு கதை பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது.
மேம், நேற்று தினம் நடைபெற்ற
அப்படி எனக்கு தகவல் வரலையே, நீங்கள் புதுசாக சொல்கிறீங்க. எந்த ஒரு தரப்புக்கு ஆதரவா? அப்படி ஒன்றும் இல்லையே. நேற்று அவங்க சாமி, அவங்க வந்து வழக்கமாக ஒரு கோயிலில் சாமி கும்பிட்டு அப்புறம் அவங்க ஏழு காளைகளை வைப்பாங்க. இங்கே வந்து நாலு நான்கு காளைகள் தான், இங்கே மூணு காளைகள் தான். அதனால அதுக்கேற்ற மாதிரி டைம் ஆச்சு. மற்றபடி சிறப்பாக ஒன்றும் வேணும்னே யாரும் டிலே பண்ணல, யாரும் யாரையும் ஒதுக்கலை, எதுவுமே அந்த மாதிரி எந்த நிகழ்வும் நடக்கலை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.